அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பர்வதராஜகுல சங்கத்தினுடைய அருமை சொந்தங்களே, உங்களையெல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் வேலூர் சத்துவாச்சாரியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மு. பர்வதராசன் என் பெயர். நம்முடைய சங்கத்தினுடைய குலத்தினுடைய பெயர்தான் என்னுடைய தந்தையார் ஏழையா முனுசாமி அவர்களும் திருமதி ஜெயலட்சுமி அம்மாள் என்னுடைய தாயாருமானவர்கள் வைத்த பெயர் நம்முடைய குலப்பெயர். நம்முடைய சமுதாயத்தினுடைய சொந்தங்கள் ஆங்காங்கே இருக்கின்ற அனைத்து பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் இளைஞிகளும் நம்முடைய சமுதாயத்தின் சார்பாக வருகின்ற பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கின்ற பதினெட்டாவது பர்வதராஜகுல மணமகன் மணமகள் அறிமுக விழா மிகச் சிறப்பாக அனைவரும் போற்றக்கூடிய வாழ்த்தக்கூடிய அளவுக்கு மிகச் சிறப்பாக நடத்துவதற்காக நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர்கள் அனைவரும் திருவாளர் வி. சரவணன், திருவாளர் வி. ராகவன் ஆகியோருடைய தலைமையின் கீழ் அனைத்து துணைத் தலைவர்களும் செயலாளர்களும் துணை செயலாளர்களும் பொருளாளர்களும் வெறும் அரும்பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதற்கு முன்னோடியாக உறுதுணையாக நம்மையெல்லாம் வழிநடத்துகின்ற அருமை பெரியவர் விழுப்புரம் திருவாளர் மாண்புமிகு இஎஸ் இ சாமிக்கண்ணு என்று அழைத்தாலும் அவரை நாம் அன்போடும் மரியாதையோடும் திருவாளர் இஎஸ் என்றுதான் அழைப்போம். அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக அனைவரும் போற்றுகின்ற அளவுக்கு பர்வதராஜகுலம் முழுக்க இந்த போ போற்றுதலுக்குரிய இந்த செயல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சிறந்த முறையில் நடத்துவதற்காக அனைவரும் அரும்பாடு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் என்னை, என் துணைவியை, என்னுடைய வீட்டிலே இருக்கின்ற ஐந்து அறக்கட்டளை உறுப்பினர்களையும் அழைப்பதற்காக இங்கே சரவணன் அவர்கள் தலைமையிலே பொறுப்பாளர்கள் அனைவரும் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்வதோடு நீங்கள் அனைவரும் அங்கே திருவண்ணாமலையிலே பதினெட்டாம் தேதி நம்மையெல்லாம் நாம் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்ளுகின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்க வேண்டும். அனைவரும் தவறாது உங்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் நம்முடைய சமுதாயம் எதிர்காலத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒன்று கூடித்தான் இந்த மணமகன் மணமகள் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். இளைஞர்களும் இளைஞிகளும் அதிகமாக கலந்து கொண்டு இந்த மணமகன் மணமகள் அறிமுக விழாவிலே உங்களுடைய எல்லா சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதை செய்வதற்காகத்தான் நம்முடைய சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் இரவும் பகலும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே உங்கள் அனைவரையும் வருக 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 என்று வேலூர் பருவதராஜகுல சங்கத்தின் வேலூர் மாவட்ட பருவதராஜகுல சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் நம்முடைய தலைவர்கள் பொறுப்பாளர்கள் சார்பாகவும் உங்களை கனிவோடும் பணிவோடும் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், கலந்து கொண்டு சிறப்பியுங்கள் என்று கூறி வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.